கத்த கம்பு வதலடா பொட்ட வாய் பதலடா
யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று அவங்க
யார் தான் பாட்டு? அப்ப ஆட மாட்டீங்களா? ஆட மாட்டீங்களா? ஆடு ஆடு. கதிரவன் வேண்டு. கதிரவன் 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 தான் கதிரவன். அப்ப ஆடலேன், சும்மா ஆடுங்க. அப்ப அம்மா ஆடுதியானே, ஆடுவீங்களா? அப்ப அப்பா ஆடுறாரு இல்ல எங்க? சரி அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓம் ஓம் ஓம்.
சும்மா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ப்ளூ ஆகலை எல்லாம்? மிக்கியும் ப்ளூ, நீங்களும் ப்ளூ, எல்லாம் ப்ளூ ஆகலை. என்ன நடந்தது?
பேர பிள்ளை
பேர பிள்ளைகள் ஆசையா ப்ளூ அப்படியே? சரி, அப்ப அவையில் பிறந்த நாள் செய்ய ஆசைப்பட்டேனோ, அதனால உங்களுக்கு ஷர்ட்டையும் ப்ளூல கொடுத்து பலூனையும் ப்ளூல கொடுத்து அவங்களே சூஸ் பண்ணிட்டாங்க அப்படியா?
ஓம்
அதனால தான் எங்களே சொன்னாங்க ப்ளூ கலர் பலூன் என்ன மிக்கியை கொடுக்க சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் ப்ளூ கலர் கொண்டு வந்தாங்க. சரியா?
ஓகே.
சரி, ஓகே. அப்பாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சரி, எப்பயும் மகிழ்ச்சியா மன நிறைவோட இன்னும் சந்தோஷமா பேர பிள்ளைகளோட கலகலண்டு வாழ வாழ்த்துறோம்.
வாழ்த்து.
சரியா? அப்ப அப்பாட முழு பேர் என்ன?
கணேசராஜா சிறிஸ்கந்தகுமாரன்.
என்ன லெந்தா போகுது, திருப்பி சொல்லுங்க.
ஓம்.
கணேச ராசா.
கணேசராஜா அப்பா அந்த பேரு, சிறிஸ்கந்தா குமாரன்.
ஓகே, ஸ்ரீஸ்கந்த குமாரன்.
குமாரன்.
வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க?
சரி.
இல்ல அவ்வளோ பெரிய பேரு ஸ்ரீ என்ன முடிச்சுட்டாங்களே.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான்.
அது எங்களுக்கு சர்ப்ரைஸ் இல்ல.
யா,
ஒருவேளை அம்மா அப்பா இருந்திருந்தா ஏண்டா உனக்கு தேடி பொருத்தம் பார்த்து இவ்வளோ பார்த்து இவ்வளோ பேரை வச்சா சரி அப்படின்னு முடிச்சுட்டாங்க.
ஆமாம்.
அவங்களே அப்படித்தான் கூப்பிட்டவங்க.
சி அப்ப அவங்களையும் தப்பு கிடையாது. சரி ஓகே. ஆனா நல்லா இருக்கு ஸ்ரீன்றது. ஆனா நாங்களும் டிஃப்ரெண்ட், யாரும் கூப்பிடுற பேர் நாங்க கூப்பிட மாட்டோம்.
ஆமாம்.
அதனால நாங்கள் குமாரா அப்படின்னு கூப்பிடுறோம். சரியா? பாலகுமாரா அப்படின்னு கூப்பிடுறோம். சரி, அப்பாவுக்கு
ரெண்டு.
ரெண்டு
62 வயசு போதுனே, என்ன செய்வோம்?
வருது. நீங்க
போதில்லையே, வயது போதில்லையே.
ஆ வயசு போகுது இல்லையோ? எங்களுக்கு கவலை கிடக்கு, வயசு போதுண்டு. இப்போதான் ஸ்கூல் படிச்சு வந்தா கிடக்கு, அதுக்குள்ளே வயசு போச்சு. எங்களுக்கு எத்தனை வருவான்? என்ன பார்த்து எத்தனை கிடக்கு?
உங்களுக்கு என்ன ஒரு 40.
என்னத்தா
26 வயசு. 22.
22. ஐயோ கையில காசு இல்லையே விடுறது. சரி ஓகே, அது அப்படித்தான். எங்களை பார்த்தா கொஞ்சம் வேலை தானே, ஓடி ஓடி வேலையை செஞ்சு வயசு போயிட்டு வேலைக்கு 40 வயசு நீ சொன்ன சரி. சரியா?
ஆமாம்.
புழுக்க எல்லாம் 40 ஆக்கல. சரி ஓகே, நாங்க TND surprise delivery. அப்ப அப்பாவுக்கு இங்க வர முடியாத உறவுகள் இருக்கு. இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்காங்க இல்லையா? அதுலயும் கொஞ்சம் பேருக்கு விரையலாம் போயிடுச்சு.
சரி.
ஓ டிக்கெட் கிடைக்கலையா? என்ன கிடைக்கல டிக்கெட்?
சரி.
ஏன்னா ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க இன்னும். அப்ப வந்து வேலை பழு, அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களால வர முடியல. ஆனா ரொம்ப ரொம்ப உங்களை மிஸ் பண்ணிங்க. கிட்ட வந்து அவங்கள கிஸ் பண்ண ரெடியாகும் தெரியுமா? ஆரண்டு. சரி நீங்க ஆறுதலா யோசிங்க. நாங்க வந்துட்டு கிஃப்டை கொடுத்துருவோம். இந்த கேக் கொடுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு.
அந்த போத்துல என்ன
போத்தில் அது வெறும் போத்தில் அடி ஆத்தே குடிச்சுக்கிட்டு செத்து போடுறாங்க. அது வெறும் தண்ணி.
சொன்னது? வெறும் நீங்க தனியா விட்டு போயிருந்தீங்க.
அது ஜாக் டேனியல் போத்தில் வடி வச்சுறாங்க. உங்களுக்கு உண்மையா விட்டுருவோம். நாங்கள் குடிய ஊக்கப்படுத்துறோம். சரி, நாங்க அதுக்கு எதிரானவர்கள். ரைட்
தண்ணியை தான் வச்சு இப்படியா
சரி. அப்ப அப்பாவுக்கு ஜாக் டேனியல் வச்ச மாதிரி ஒரு கேக். அதுக்கு மேல தொப்புறம் வந்துருக்கு. எங்க வந்தா பாருங்க. இல்ல வந்திருக்கு எங்கேயாவது. இந்த அது குத்தல். மெழுகுவத்தி தொப்புறம் இல்லையே.
இதான் வந்து.
சரி ஓகே.
விட்டுட்டு வந்துட்டீங்க.
அப்ப அப்பாவுக்கு ஒரு அழகான ஜாக் டேனியல் வச்ச மாதிரி கேக்கு. ஆனா ஜாக் டேனியல் ஒரிஜினல் இல்ல. இப்போ டேஸ்ட் பாக்குறேன்னு குடிக்குது இல்லையா?
ஆமாம்.
இங்க எவ்வளோ ரெடியா இருக்கணும். எதுக்கும் அங்க கொடுங்க, குடிச்சு போட்டு ஏதாவது ஆனா பாப்போம். சரியா? ரைட். அப்ப அப்பா கேக் குடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ரைட். அப்பாவுக்கு ஒரு கேக் வேற இல்லை, எந்த ஒரு கேக்கும் வந்தது அதே கொடுங்க. அப்பாவுக்கு கேக் இன்றைக்கு வர்றாங்களுக்கு கேக் தட்டுப்பாடு இல்லை. கேக் வாங்கிங்களா இங்கே டவுன்ல? இல்லை தான், வாங்க தேவையில்லை. 1 2 இங்கே 3 டாக்கு வர்றாங்களுக்கு வட்டி வட்டி கொடுக்கலாம்.
நீங்க வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியுமா?
சரி சர்ப்ரைஸ்.
நாங்க வேண்டி தான் வச்சுக்கிறோம். அதான்
சரி ஓகே. அப்பா இந்தா பாத்தீங்களா அப்பா? அப்ப இன்னொரு கேக் வந்திருக்கு.
ஆமாம்.
அப்பா 2 கேக், ஒரு கேக் வந்து 3 கேக் இன்றைக்கு. சரியா?
ஓகே.
சரி அதான் எங்களை வைங்க. சரி அம்மாட்டா. சரி 3 கேக்கா எல்லாம் வண்ண வாங்கடா, ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு கேக் என்னப்பா?
ஆமாம்.
சரி அப்ப கேக் நிறைஞ்சாச்சு. எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
ஆமாம்,
இது எந்த கேக் அப்பாவுக்கு ஸ்பெஷலாக இருக்கு? எது நல்லா இருக்கு?
மூணும் நல்லா தான்.
3 நல்லா இருக்கு. ஒன்றை சொன்னா ஒன்று ஒரே என்ன அப்படியே இல்லாட்டி உண்மையாகவும் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, மூணும் நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு.
ஆமாம்.
சரி அப்பா நல்லா பாடுவீங்களோ?
இல்லை.
அடடையா, அம்மா பாடுவா, அப்பா ஆடுவாருன்னு. அதுவும் இல்லையே, பாடவே மாட்டார்.
நான் ஆடவே மாட்டேன், பாடவே மாட்டேன்.
அம்மா என்ன செய்வா?
அம்மா அம்மா
ஆனா மனுஷிய விட்டு கொடுக்காம கதைக்கிறியே, எவனாவது கோத்து விட்டுருவா, இல்ல நல்லா பாடுவா அப்படின்னு. அம்மா எங்க?
அம்மா இருக்கிறாங்க.
இந்த நிக்கிறேன் அம்மா தான்
அண்ணே நல்லா பாடுவீங்க, நல்லா பாடுவீங்களா?
ஆ பாடுவேன்.
ஆனா நீங்க ஓவர் அடிச்சு எப்படியா? சரி, அப்பா பதில் வாங்க. வாங்க வாங்க. மிக்கிஞ்சா இறங்க இருக்க அம்மா இருக்கட்டும்.
கொஞ்சம்
நீங்க வா. சரி, அம்மா இதுல வாங்க. சூப்பர். எங்களுக்கு பிரிச்சு பார்க்கலாங்களே. சரி, என்ன இந்த ஜோடி இல்லை என்ன அம்மா அப்படித்தானே? சரி, ஓகே. அப்ப கேக்கோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் பரிசுகள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பரிசுகள் இருக்குது, அது தரலாம். ஆனா உங்களுக்கு தெரியுமா யார் கொடுத்தேன்னு சொல்லி? தெரியாது, ஐடியாவே இல்லையா? யார் கொடுத்துருப்பீங்க?
மகன்
மகள் கொடுத்துருப்பாவா? என்ன பேர் மகளுக்கு?
தாரங்க தாரங்க
துஜிந்தா தாரங்கை. ஓ, அது ரெண்டு பேரா?
அரங்கன்
தாரங்க.
தரங்கன்றது ஹஸ்பண்ட் சேர்த்து சொல்றீங்க, மருமகனும் மகளும் கொடுத்துருப்பேன்றீங்க.
ஹஸ்பண்ட் என்ன பேர்?
ஷூரா? என்ன பிரச்சனைனா இங்க உள்ளாக்கெல்லாம் கொடுத்தது. சாரி, வட்டிவா ஸ்கேன் பண்ணி பாருப்பா, யார் கொடுத்தேன்டா? அந்த கருத்தாடு ஞான் இருக்கு, அதுக்காக கருப்பா தெரியல, கொஞ்சம் கலராம இருக்கலாம். வடிவான வடிவானாக்கெல்லாம் கொடுத்தது, சரியான வடிவானாக்கள்.
அப்படியா?
அப்படி எடுத்து.
உங்களை எனக்கு வாங்க இல்லை.
வடிவானாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
ஆள் ஆளுக்கு அடிக்கிறாங்க கவுண்டர். என்ன?
உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே வடிவான ஆளுன்னு சொல்றீங்க.
ஓ, அதான் எனக்கு தெரியும் அவரு சரியான வடிவு.
அப்படியா?
ஓ, ஆண் அழகன்.
இல்லை இல்லை,
அவர் வந்து வெளிநாடு.
வெளிநாடு.
ஓ, கனடா.
அதான்
இங்க வாங்க போறீங்க இருங்கோ. அவருடைய பேர் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஜே.
இல்லை, உண்மையா
மிக்கி சுழறது வந்து ஏன்னா மிக்கி தெரிஞ்சு யாருன்னு. அதான் மிக்கி சுழறது வந்து
மிக்கி எப்ப கண்டுபிடிச்சிருக்கு?
சொல்லுங்க, யாரு? ஐடியா இல்லையா?
ஐடியா இல்லை.
சரி, அதை கொடுத்துருங்க. அம்மா வாங்கி கூட மாப்பாட்ட என்னன்னு சொல்லுங்க. ரகசிய கனவுகள் ஜல் ஜல். ரெண்டா அப்பாவுக்கு வந்துட்டு களவா காதலிக்கிறதுக்கு ஒன்று கொடுத்து விட்டுறீங்கன்னா
காதல் இல்லையே,
காதல் இல்லையோ விளங்கல். காதல் இல்லாட்டிக்கு வாழ்க்கையே இல்லையே.
அதெல்லாம் போயிட்டு வயது தாண்டி
ஓ, காதலுக்கு மேல சம்மந்தம் இல்லை. நீ காதல் சொல்றீங்க, காதல்ன்றதே சொல்றீங்க. காதல்ன்ற அன்பு தானேப்பா.
அன்புதான் பாசம் தான்.
அன்பு எப்படி இல்லாம போகும்? அது சாகும் வரைக்கும் இருக்குமே.
அப்படியா?
நாங்கள் சாகுற கடைசி நேரத்துல ஒரு 7 நிமிஷம் தான் இருக்குமா.
ஆ
அந்த நேரத்துல எங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருமா? சரி, அதாவது எங்களுக்கு ஹாப்பியான மூமெண்ட்லாம் ஞாபகம் வருமா?
ஓ
அதனால அன்பு எப்பயும் இருக்கும்.
அன்பு
சரி, அதனால அது இல்லைன்னு சொல்லிடாது. அது என்ன ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா, ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா.
சந்தோஷமா வந்துருக்கு.
என்னது கண்டதோ?
ஐபோன்.
கண்டோஸு.
இது கண்டோசா?
ஐபோனா?
ஐபோன்.
போன் ஒன்று வந்து
சரி, சாம்சங்.
அது அது போல விரிப்போம். என்னன்னு தெரியுதா?
போன் ஒன்று வந்து
அவரு ஃபோன் சொன்ன ரகசியம் அதான் ரகசியமா உங்களோட கதைக்கிறது ஃபோன் இல்லையாம், அதனால ஃபோன் கொடுத்து விட்டுருக்கீங்க.
ம்
ரகசியமா எடுத்து கதைங்க நீங்க. சரியே ஓம் தானே அம்மா?
சரி ஆமாம்.
ஓமாம் கேளாரண்டு
நான் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டீங்களா? நல்ல மனுஷி, இப்படியே எல்லா விஷயம் தான் சொல்லிட. சரி, நம்பிக்கை என்னம்மா? ரைட். அதே தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கிஃப்டப்பா ஒளிஞ்சிருக்கப்பா. எங்கேன்னு தெரியுமா? கண்டுபிடிங்க.
ம்.
தெரியலையே என்ன?
ஒளிஞ்சிருக்க நீங்க ஒண்ணு
நாங்கள் இப்படி தான் சர்ப்ரைஸ் பண்ணுவோம். கொஞ்சம் தேட விட்டு. இந்த ஏப்ரல் மாதம் இல்லையா? ஏன் அப்போ இந்த அப்படி செய்யணும் இப்படி செஞ்சாங்க? ஏப்ரல் மாதம் தானே ஏமாத்துறது இல்லையா? என்ன ஒன்றும் இல்லையே. கல் வச்சாங்களப்பா, என்ன கல்லப்பா?
இப்படி எல்லாம் கொண்டு வந்து
ஓ, ஏன் ஏமாத்துறாங்க? ஏப்ரல் மாதம் இல்லை, என்ன கிடக்கு?
கல்லு கல்லு.
வெறுங்கல்ல ரத்தின கலண்டாங்கள் கூதாரிவில் வெறுங்கல்ல கொடுத்தவங்க. ஓமாப்பா, கல்லை கொடுத்து ஏமாத்துறாங்களே.
வைரம் ஒன்று.
ஆட்டே போட்டுட்டாங்களே ஐயா, ஆட்டையை போட்டு.
ஆட்டே போட்டாங்களா இல்லை இதுதான் கொடுத்தாங்க தெரியலையே. சரி அப்பா, எதுக்கு பக்கம் வச்சுக்கொள் வந்தது இல்லை. இந்த கல்லு கவனமா ரத்தின கலவரியல் எப்படிங்க?
ஆமாம். அதான்.
இந்த கொரோனா நாளுக்கு வந்த கல் விலங்கு
சரி, அதான் என்னென்னு விடுறது என்ன? சரி, அப்ப இப்ப சொல்லுங்க பாப்போம். ஒரு கிஃப்ட் ஒளிஞ்சான் இருக்கு, கண்டுபிடிங்க. இதுக்குள்ளதான் இங்கே இருக்கு. கேக்குக்குள்ள பிச்சு புடுங்கி ஜோக்கா இருக்கு.
கேக்குள்ள இல்லை.
கேக்குள்ள இல்ல. ஓகே, வேற வேற கிடக்கும்.
டிக்கெட் என்ன?
மிக்கி மிக்கின்னா பொக்கெட் விடுறாங்க. ஓட்ட ஓட்ட பாக்கெட்டா இல்லையே? தேடுங்க, உடனே கிடைக்கும் இல்லையா?
இல்லையா? போவோம்.
உதான் உதான் சர்ப்ரைஸ் ஆமா, உதான் கிஃப்ட். திறந்து வாங்க ஒருக்கா, திறங்க. அந்த விழுந்துட்டதோ? என்னப்பா விழுந்தது?
என்ன நீ
பாத்தீங்களா, மிக்கி எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன். என்னப்பா வந்தது?
இதுக்குள்ள கல்லை வச்சுட்டு அதுக்குள்ள என்ன?
சரி, தங்க செயின்.
சரி,
நாங்க சொல்லுவோம் நிஜமா, ஆனா அம்மாவே போட்டு விடுறா வாங்கி. வா,
ஓகேயா?
சரி, அப்ப கழுத்துல ஆண்கள் அப்ப எப்பயும் வடிவு, அதனால நகை போடுறதே இல்லை. இன்னைக்கு நகை போட்டா இன்னும் வடி போச்சு. என்ன பிடிச்சிருக்காப்பா செயின்?
பிடிச்சிருக்கு.
சரி, அழகான ஒரு கோல்டு செயின் உங்களுடைய தங்க மனசுக்காக தங்கத்துல கொடுத்தாங்க பரிசு. சரியா?
ஓகே.
ஓகே, இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. இப்ப என்னன்னா கிஃப்ட் கொடுத்தது ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
அதாவது ஒரு கேக், இந்த கேக் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த கேக்கும் அதே மாதிரி இந்த போனும் கொடுத்தது ஒரு ஆக்கள். அந்த கேக்கும் இந்த சங்கிலியும் அதே மாதிரி லாஸ்டா இருக்கிற ஃப்ரேமும் கொடுத்தது இன்னொரு ஆக்கள். யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று தரங்க,
ம்
மற்றது மைந்தன்
சொல்லுங்க. என்ன?
மருமகன்.
சரி, நான் ரொம்ப குழப்பம் இல்லை, வளமையாக குழப்பி அடிப்பேன். ஆனா அப்புறம் குழப்ப மனசு வரல. ஆண்களை ஏமாத்த எனக்கு மனசு வராது. சரியா? அதனால நான் ஒத்துக்கொண்டுறேன். சரியா? அது கொடுத்தது உங்களுடைய மகனும் மருமகளும் தான். அந்த போன் இது கொடுத்தது. அதே மாதிரி மற்றது அதை கொடுத்துருங்க. இந்த ஃப்ரேம் மற்றது கேக் செயின் எல்லாம் கொடுத்தது உங்களுடைய மகள் அண்ட் மருமகள். சரியா? நீங்க சொன்ன சரிதான். அதை வாங்கி பாருங்க.
Thank you. Oh wow, அம்மா.
யார் நிக்கிறதா முதல்ல?
பேத்தி மருமகன் நல்ல நன்றி என்ற பிள்ளைகளுக்கு.
சரி, ஆனா அப்பா ஸ்மார்ட்டா இருக்க. நான் சொன்னேன் அப்புறம் தான் பிறந்த நாள், அதனால ஹேண்ட்ஸம் ஆக்குறீங்கன்னு சொல்லி. பாருங்க, அப்பா ரொம்ப அழகாகிறீங்க. ரைட். அப்ப உங்களுடைய மகள் மருமகன் அது மாதிரி பேத்தி மேலாம் நிக்கணும் என்ன?
பேத்தி மேல். ம்.
அப்ப சேர்ந்து போடுக்கணும் அவளுக்கு பெரிய கவலை. சரி, அதனாலதான் நாங்க அப்படி கறி கொடுத்துருக்கோம். ரைட். என்ன அப்பா அழக்கூடாதே? ஆம்பளை புள்ள அழக்கூடாது அப்பா. அப்பாஜி ரைட், அழ வேண்டாமா? பிறந்த நாள் அழக்கூடாது. சரி, ஃப்ரேம் முடிச்சிருக்கல, ஹாப்பி தானே உங்களுக்கு?
கவியர்.
ரைட், அவ்வளோ காணும். சரியா? வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? மகிழ்ந்திரு, மகிழ்வித்திரு. நாங்க மகிழ்வா இருக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களை மகிழ்விக்கணும். சரியா? ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா?
சந்தோஷமா
ம்
எதிர்பார்க்க இல்லை.
சேர்ந்து மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ரைட். எப்பயும் இதே ஆனந்தம் இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷங்கள் நிலைக்கட்டும், நிறைய உறவுகள் பல்கி பெருகட்டும். சரியா? இன்றைக்கு வந்த உறவுகள் எல்லாம் சாப்பிட்டு மனசார வாழ்த்தி அப்படி எங்களை கொஞ்சம் கவனிங்க.
அதை வடிவா பிள்ளை சொல்லுங்களேன் சின்ன.
அது ரகசியங்களாப்பா, கமரால ரெக்கார்ட் ஆகல. சரி, ஓகே. நான் அப்போத சொன்னாலே அவரா கொடுத்தேன்னு சொல்லி அழகன்னு சொல்லி அவர் தானே உங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தது. இவர் அதனாலதான் அப்படி சொல்லி போய் காட்டணும். அவர் கனடா தான், ஆனா என்னோட தெரியார் அப்ரெண்டிஸ். சரியா? ஹாப்பியாப்பா? ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு? லாஸ்டா சொல்லிருக்கா?
நன்றி.
சந்தோஷம்.
சந்தோஷம். அந்த கண்ணீர் சொல்லிட்டு உங்களுடைய மகிழ்ச்சியை அவ்வளவும் காணும். நான் கேட்கட்டுமா? ரைட்.
முதலாம் மாதம் 28ஆம் தேதி.
28 முதலாம் நம்பர். என் அம்மா நம்பர் புட்டிவாத குணம் என்ன? ஆனா ஒன்னாம் நம்பர் சாதிக்கும் வீட்டுல தலைமத்துவமும் கூட என்ன?
ராத்திரம்.
நான் எல்லாம் சொல்லுவேன், ஜாத்திரம் சொல்லுவேன், கொண்டா யோசனத்தை கொண்டா பதில் சொல்றேன், குறிப்பு கிடக்கு. சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Appa, happy birthday to you, may God bless you, என்னன்னா லாஸ்ட் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுனா, அதாவது உங்களுடைய மகள் இருக்கா இல்லையா, மகளுக்கு வந்துட்டு இங்க எப்படி நீங்க அப்பா அம்மா இருக்கீங்களோ அதே மாதிரி அங்க ஒரு அப்பா அம்மா இருக்கா, சரியா?
ஓ மகள்.
அதே முறைக்கு ஞாபகப்படுத்த சொன்னவா என்னன்னு சொன்னால், அதாவது அங்க இருக்கக்கூடிய தமிழ் குடும்பம்ன்றது மிக குறைவு, இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் தான்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அவங்கள பார்க்குற ஒவ்வொரு நேரம் உங்களோட ஞாபகம் வருமா, சரியா? இன்னொரு அப்பா அம்மா மாதிரி என்ன பார்த்து கொள்றாங்க, அதே மாதிரி ஞாபகப்படுத்த சொன்னாங்க. அதனால லாஸ்ட் அதை ஞாபகப்படுத்திடுறோம், சரியா?
அதான் இங்கே இருக்கணும்
ஓ.
நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இங்க போடுறது நினைக்கிறேன், சரியா?
அப்பா அம்மா.
அப்ப அதாவது நீங்க என்ன கொடுப்பீங்களோ அதே அன்பு அவே குடிக்கணுங்க, அவ்வளவுதான், சரியா?
ஒன்றுமே
வாங்க இருக்கா? சரி, அதற்காக ரிமைண்ட் பண்ண சொன்னோம், சரி, அதனால ஞாபகப்படுத்துறேன்.
உங்க அம்மா அப்பா வந்து எல்லாரும் வந்து நாங்கள்
அப்ப கிட்டத்தட்ட 2 அப்பா 2 அம்மா, ரைட். அப்ப நீங்க வந்தது நல்லா போச்சு இந்த முறை, சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஓ.
எப்பயும் இதே அன்போடு இருக்கணும், சரியா? ரைட்.
அண்ணா உங்களோட பேச காட்டுங்க நானும்
காட்ட மாட்டானே.
அப்ப ஆடுங்க வாங்க
ஆடு வாங்க, நான் கொண்டு விடுறேன்
போங்க.
அம்மா கனடா மாடு, பிரான்ஸ் மாடு வாங்க. அந்த நினைக்கிறான்.
பாய்
மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூடக்கூடாது, அடியோடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது, புரியாடே? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னால நிறத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பையும் கேட்க கூடாது.
பாய்ங்க பாய்.
பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனையாடியும் புருஷன் சுந்தரி. முதராத்திரி முடிச்சு வந்து நான் தண்ணீரில் குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிச்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேனடி. ஆடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
மிக்கி காட்டாத காட்டாத
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
மிக்கியை காட்டுட்டா.